ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் தட்டைப்பயிர் வச்சு குழம்பு செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தட்டைப்பயிரை வந்து நான் வேக வச்சுக்கிட்டேன். ஒரு ஒரு விசில் விட்டுக்கிட்டேன். நான் ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாலும் போதும். உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். நான் ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ நான் ஒரு சட்டி எடுத்துக்கிட்டேன். அந்த சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் சோம்பும் அதுக்கப்புறமா கிராம்பும் வந்து போட்டிருக்கேன். இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயத்தை போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சப்பாத்தி கூட கூட இதை வந்து நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. நான் தக்காளி வந்து ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி. அதையும் அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க வெங்காயத்தையும் தக்காளியையும். இப்போ நான் புளி வந்து ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு எடுத்திருக்கேன். எடுத்து அதை நான் ஊற வச்சுருந்தேன். அதை கரைச்சி நான் ஊற்றிக்கிறேன். இப்போ நான் மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மல்லித்தூள். மல்லித்தூளும் வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் நான் உப்பு வந்து போடுறேன். ஏற்கனவே வந்துட்டு தட்டைப்பயிரில் வந்து நான் கொஞ்சம் உப்பு ஒரு உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ குழம்ப வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தட்டைப்பயிர் வந்து வேக வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் தேங்காயில் வந்து கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பூண்டு பல் வந்து ஒரு அஞ்சாறு பல் போட்டுக்கோங்க. அதை வந்து இந்த குழம்போட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் கொதிச்சா போதும், குழம்பு வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.